வருது. ஏய், ஏன் இப்படி entertainment கொண்ட டைம் சொட்ட டைம் டீ டைம் கிடைக்க அறுத்து கிழிச்சு விட.
மது போதை வேண்டுமா? இதழ் போதை நல்லது.
ஏ மாமா, ஒன்னத்தான் நின்னாகாதா? எப்ப?
என் பேர்ல இப்படி ஐடி ஓப்பன் பண்ணிட்டு கிடக்கே இருக்கு. எங்க பார்த்தாலும் சேட்டை முத்துன்னு இருக்கு. இப்போ ஒருத்தன் புதுசாக ஐடி போட்டிருக்கேன் சேட்டை முத்து ஒன்றுன்ட்டு. ஆனால் காதா பையில ஐடி ஓப்பன் பண்ணி உடனே என்னதான் இது பண்ணுறானுவேன் இந்த வெங்க பயில்வேன் பேப்பரடி பழனி. அட வெங்க பயல, இல்லை எங்கள் ஐயா என்னைய என் பையனை கொண்டு எடி பண்ணிருக்கேன், உனக்கு அறிவு இருக்காடா? அது யாரில் ஒரு பிச்சைக்கார பரதேசி பரதேசி பையனை ஊரை எங்களை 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 எடி பண்ணுறான். அட ஊம்பி மாதிரி இருக்காங்க, அவனை கொண்டு நம்மளை கொண்டு எடி பண்ணுறான். காலத்தா பையன் பையனோட எவ்வளோ ஏசியாச்சு. ஏதோ மானங்கட்ட கேள்வி கேட்கலாம், உங்களுக்கு அறிவு இருக்காடா? சுல்தான் அபிஷியல் நான் ஒரு லேடி கூட டூயல் போட்டிருக்கேன், அதை வீடியோ கொண்டு குரங்கு கொண்டு போட்டிருக்கேன். கழுத பயலை தலைவரே ஒன்றா நம்பர் பொம்பளை பொறிக்கா ஆயிட்டீங்க. அட வெங்க பயலை, ஏன்னா உனக்கு அறிவு இருக்கால? சோறு திஞ்சா என்ன இளவு திங்கால கழுத பயலை. ஏன்னா இப்படி எழுதி போட்டுக்கே இருக்குல்ல, ஏன்னா இப்படி கமாண்ட் அடிச்சிருக்கே இருக்கு. சவுதி டூ பேப்பர் அடி பேயில போவோம், பேயில பேத்தியல கேட்ட பயலை. இல்லை நூற்றி நாற்பத்தி மூணு பேப்பர் அடி. இல்லை நான் ஒரு டூ கேட்டு போட்டால் மட்டும் உங்களுக்கு எதுக்கு மேலேயும் கீழே கழுக்கு விடுக்கு விடுக்குங்களே கழுத பயலோடா. அது வெக்க கட்ட பயலை உடனே குறவு ஒன்று ஓடுறாங்க. அட கழுத பயலோடா. ஒரு ஒரு பெண்மணி ஒரு மாது என்னிடம் வந்து, ஐயா என் கணவர் கப்பலில் வேலை செய்கிறார், ஆறு மாதத்துக்கு ஒரு தான் வருவார். அவர் இல்லாத சமயம் நான் ஒரு பாய் ஃப்ரெண்ட் வைத்திருக்கிறேன். இதை என் கணவர் தவறு என்று கூறுகிறார். அது எப்படி தகவரா தவறாகும்? நீங்களே இதற்கு ஒரு சரியான தீர்ப்பை சொல்லுங்களேன். நான் பார்த்தேன், அட பாவி, இந்த கன்றாவியான விஷயத்திற்கு நாம் என்ன தீர்ப்பு கூற முடியும்? இதை இந்த பெண்மணி எவ்வளவு ஆணித்தனமாக கூறுகிறார், தைரியமாக கூறுகிறார் என்று சொல்லிக்கொண்டு குவளையில் நீர் இருந்தது, அதை லேசாக அருந்திவிட்டு படுக்கப் போகிறேன். வண்டி வண்டியா பணம் இருந்தாலும் குண்டி வெளியா போச்சுன்னு வச்சுக்க, பணத்தை வச்சு அடைக்கவா முடியும்? போனது போனதுதான், வந்தது வந்ததுதான். இதுதான் இன்னைக்கு உள்ள தத்துவம், நல்லா புரிஞ்சுக்க.